Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான Mysore rasam. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. சவுத் இண்டியன் சமையலில் எப்போவுமே Rasam வந்து ஆல்வேஸ் ஸ்பெஷலுங்க. நல்ல மணக்க மணக்க ஒரு சுவையான Rasam, அது நல்லா சூடாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாவே ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி Mysore rasam. ஒவ்வொரு ஊர்களில் நம்ம ஒவ்வொரு மாதிரி Rasam வைப்போம். இந்த Rasam வந்து என்ன ஸ்பெஷல்னால், இங்கே சேர்க்கிற அந்த ரசப்பொடி வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். அதில் ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் சேர்த்து இந்த ரசப்பொடி வைப்போம். அந்த ரசமே கொஞ்சம் திக்காக இருக்கும். சாதத்தில் கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெட்டிக்கான டேயில் டீட்டெயிலாக சமைக்கலாம் முடியாதப்ப இந்த மாதிரி ஒரு Rasam வச்சு கூட ஒரு நல்ல ஒரு பொரியல் வறுவலெல்லாம் வச்சு திருப்தியாக இருக்கும் லஞ்சு. ஸோ இன்றைக்கி உங்களோட ரெண்டு ரெசிபிஸ் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நல்ல ஒரு சுவையான Mysore rasam, அருமையான Urulaikilangu varuval. நான் இந்த ரசமை ஒரு ஒன் பாட் ரெசிபியாக செய்கிறேன். ஸோ ஈஸி அண்ட் குவிக்காக நம்ம இந்த Rasam வச்சிடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கணும். நான் இங்கே துவரம் பருப்பு கூடவே தக்காளியும் சேர்த்து ஒன்றா வேக வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். தண்ணி விட்டு ரெண்டு தடவை அலசி கழுவிடுவோம். துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு அகைன் நல்ல தண்ணி விட்டுக்கலாம். நான் இங்கே ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நல்ல தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துருவோம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை போட்டு விட்டுருவோம். இப்போ குக்கர் ஸ்டவ்வில் வச்சு விட்டு மூடியை போட்டு விட்டு வெயிட் வச்சு ஒரு மூணு விசிலுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். பர்ஃபெக்டாக அந்த தக்காளி பருப்பெல்லாம் நல்லா குழைவாக வெந்துடும். இருக்கட்டுங்க. விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் தீர்ற அந்த டைம் கேப்பில் நம்ம ரசப்பொடி ரெடி பண்ணிக்கலாம். இங்கே ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு பத்து டு பன்னெண்டு வெந்தயம், கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நான் இந்த ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்தெடுத்துக்கிறேன். நல்ல வாசனையாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பர்டிகுலர்லி இந்த மைசூர் ரசமுக்கு நம்ம தாளிப்புக்கு இந்த மாதிரி இந்த ரசப்பொடி வறுக்கறக்கெல்லாம் நெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் எண்ணெயும் சேர்க்கலாம், அது உங்கள் விருப்பம். அடுத்ததாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். மைசூர் ரசமோட ரசப்பொடியில் இந்த தேங்காய் சேர்க்கிறது தாங்க ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட்டு. அதாவது முத்துன தேங்காவை துருவி சேர்த்து மற்ற ஸ்பைசஸோட வறுத்துட்டு ரசப்பொடியை அரைச்சி வைக்கிறது தான் Mysore rasam. ஸோ இந்த ஸ்பைசஸும் இந்த தேங்காய் எல்லாம் தான் இதுக்கான யூனிக் டேஸ்ட்டு. இப்போ வறுத்த பொருட்களெல்லாம் கம்ப்ளீட்டாக மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு.
இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ஸோ நல்ல கமகமன்னு வாசனையோட ரசத்துக்கு மசாலா ரெடிங்க. அடுத்தது புளிக்கரைசல் தேவை. இங்கே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி, அதாவது அழுத்தி பிடிச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே குக்கரில் அந்த விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷரில் போயாச்சு. ஓப்பன் பண்ணுறேன். பருப்பும் தக்காளியும் நல்லா வெந்திருக்கு. கரண்டி வச்சு இப்படி அழுத்தி மசிச்சு விட்டுருவோம். அகைன் ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளிக்கரைசலை சேர்த்துருவோம். புளிக்கரைசல் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதிக்கு கொதிக்க விடுவோம். கொதிச்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா விழுதை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். மசாலா கம்ப்ளீட்டாக சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா கொதிக்கிறதுக்கு விடுவோம். கொதிச்சிட்ருக்கிற அந்த டைமில் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
Mysore rasam நெய் சேர்த்து தாளிக்கிறது தாங்க பர்ஃபெக்ட் ரெசிபி. டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் எண்ணெய் சேர்த்தும் தாளிக்கலாம். இங்கே நெய் உருகி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கூடவே ஒரு வரமிளகாய் சேர்த்துருவோம். இந்த கடுகு வரமிளகாயெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு விட்டு மிஸ் பண்ணாமல் பெருங்காயப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் போட்டு தாளிச்சிடலாம். நல்லா கமகமன்னு வாசனை இருக்கும். மைசூர் ரசத்தை பொறுத்த வரைக்கும் பூண்டு சேர்க்கறது இல்லை, பட் விருப்பப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம். ஆக்சுவல் ரெசிப்பியில் பூண்டு சேர்க்க மாட்டாங்க. பட் விருப்பப்பட்ட ரசத்துக்கு பூண்டு தட்டி போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு இப்போ ஃபைனலாக அந்த தாளிப்பை சேர்த்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நல்ல கமகமன்னு வாசனையோட அருமையான Mysore rasam ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இந்த Rasam ஒரு யூனிக் டேஸ்டோட இருக்கும். அதாவது அந்த ரசப்பொடிக்கான ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்தோம், அதில் தேங்காய் சேர்த்து வறுத்து அரைச்சி அந்த Rasam வைக்கிறோம். ஸோ அந்த மசாலா வாசனையோட ஒரு யூனிக்கான டேஸ்ட்டோட இருக்குங்க. சுட சுட சாதத்தில் இந்த Mysore rasam நிறையா விட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த Rasam கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், பட் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Rasam நம்ம விதவிதமாக வைப்போம். இது ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட்டோடு இருக்கும். மீல்ஸோட பரிமாறுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஹெட்டிக்கான டேல டீட்டெயிலாக சமைக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லைப்பா அப்படின்னு யோசிக்கும்போது ஒரு Rasam வச்சு பொரியல் வைப்போம். அது இந்த மாதிரி.
அப்போ இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா பொரியலுமே சூட் ஆகுங்க. இங்கே இந்த ஈஸியான உருளைக்கிழங்கு பொரியலை ஒரு சஜஷனாக இன்க்ளூட் பண்ணிக்கிறேன். Urulaikilangu varuval நம்ம விதவிதமாக பண்ணுவோம். நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிற ரெசிபி ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளானதுங்க, பட் சூப்பர் டேஸ்டியான ரெசிபி.
மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குயிக்காகவும் செஞ்சிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா விதமான வெரைட்டி ரைஸஸோட சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தோடலாம் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். ஈவன் சப்பாத்தியோட கூட நம்ம சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஈஸியாக ஜம்முன்னு இந்த Urulaikilangu varuval செஞ்சு அசத்திடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே உருளைக்கிழங்கை நல்லா கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. இந்த உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா ரவுண்ட் ரவுண்ட் ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கணும். ஓரளவுக்கு தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தின் ஸ்லைசஸாக உருளைக்கிழங்கு கட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு மொத்தமாக எல்லாமே இதே மாதிரி ரவுண்ட் ஸ்லைசஸாக கட் பண்ணியாச்சுங்க. ஸோ உருளைக்கிழங்கு இங்கே கட் பண்ணி ரெடியாக இருக்குது. அடுத்த ஸ்டெப்பாக நம்ம உருளைக்கிழங்கை வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான இரும்பு கடாய் வச்சாச்சு. இரும்பு கடாய் அல்லது நான்ஸ்டிக் கடாய் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இரும்பு கடாயில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். இந்த Urulaikilangu varuval நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு செய்யும்போது வாசனை டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் எந்த எண்ணெய் வேணாலும் நம்ம சேர்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுட்டு கூடவே ரெண்டு வரமிளகா, அடுத்ததாக ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கிறேன். பெருங்காயப்பொடி மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க, வாசனை டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் எல்லாம் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை எண்ணெயில் சேர்த்துருவோம். நல்லா புரட்டி விட்டுருவோம். இந்த தாளிப்போடு சேர்ந்து இந்த உருளைக்கிழங்கு நல்லா வறுப்பட்டு வரணும். நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். ஈவனாக நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம நல்லா இதை ஃப்ரை ஆக விடணும். மினிமம் ஒரு ஏழு எட்டு நிமிஷம்னாலும் நல்லா ஃப்ரை ஆகணும்.
இடையில இடையில நல்லா இப்படி புரட்டி புரட்டி விட்டு நல்லா வறுத்து விடணும்.
பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா வறுப்பட்டு இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து விடணும். ஸோ அந்த ரவுண்ட் பீசஸ் எல்லாமே நல்லா அதுலேயே நல்லா குக் ஆகி லைட்டாக அந்த சுற்றிலும் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை கம்ப்ளீட்டாக சேர்த்துக்கிறேன். நல்ல வெங்காயத்தை இந்த மாதிரி உதுத்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அங்கே உருளைக்கிழங்கு ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஃபைனல் டச்சாக அந்த வெங்காயம் சேர்த்து கூட மசாலா பொடியெல்லாம் சேர்த்து நம்ம கலந்து எடுக்கும்போது வெங்காயம் நல்லா க்ரன்ச்சியாக வதங்கி இருக்கும். அந்த உருளைக்கிழங்கும் நல்லா வறுபட்டிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இப்போ வதங்கினதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொடியெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டாக நான் இங்கே சேர்க்கிறது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ்.
அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. நம்ம காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டோம். ஸோ அதுவே சரியாக இருக்கும். ஆல்ரெடி ரெண்டு மிளகா கிள்ளி போட்டு தான் வறுத்துருக்குறோம். இப்போ அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஈவனாக கலந்து விட்டுருவோம். ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் நல்லா பொறுமையாக ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த Urulaikilangu நல்லா வறுப்பட்டு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா ஈவனாக கலந்து வறுப்பட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Urulaikilangu varuval ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபி. டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பர்டிகுலர்லி அந்த ரவுண்ட் ரவுண்ட் ஸ்லைசஸ் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது ஒரு அருமையான சைட் டிஷ்ஷுங்க. மீல்ஸோட வெரைட்டி ரைஸஸோடலாம் சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இந்த ரெண்டு ரெசிபிஸும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.